Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுனேங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்து இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு 40 சென்ட்டை பற்றி பார்க்கலாங்க. நல்லா ஒரு அருமையான லேண்டு, ரோடு பேஸில் ஊரடி பூமியே வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி தானுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. 40 சென்ட்டு நல்லா சமசதுரமாக வருங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடிக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா ஒரு அருமையான லேண்டு, ஊரடி பூமியே வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தீங்க, ஒரு அளவான பட்ஜெட்டில் ரோடு பேஸில் பூமி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி பூமி வந்திருக்குதுங்க. நல்லா சூப்பர் பூமிங்க, நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டி. இந்த பூமி வந்து 40 சென்ட் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 90 95 47 14 10ங்க. எல்லா பர்பஸ்க்குமே செட் ஆகுங்க இந்த பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு பேக்கரி கட்டுறது, ஒரு வாடகைக்கு கட்டி விடுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்குதுங்க இந்த பூமி. என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பூமியே வந்திருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.